என்ன?
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தென்மாப்பட்டு வேலாயுத சுவாமி கோவில் மடத்தில் குறிப்பிட்ட சமூகத்திற்கான உறவின் முறை நலச்சங்கம் செயல்பட்டு வந்த நிலையில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் யார் சங்கத்தை நிர்வகிப்பது என்ற பிரச்சனையும், சுமார் 20 கோடிக்கும் மேல் சொத்துக்கள் உள்ள இந்த சங்கத்தின் கோவில் மடம், திருமண மண்டபம், வணிக வளாகம் போன்றவற்றை பராமரிப்பதிலும் போட்டி எழுந்துள்ளது. இதனால் ஏற்பட்ட பிரச்சனையில் ஒரு தரப்பு மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
யாருவா?
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தென்மாப்பட்டு பெரிய கடை வீதியில் உள்ள வேலாயுத சுவாமி கோவில் மடம் உறவின்முறை சங்கம் 2012 முதல் செயல்பட்டு வருகிறது. ஓய்வு பெற்ற அதிகாரி அண்ணாமலை என்பவர் தலைவராக பொறுப்பேற்று மடத்தில் கோவில் கட்டியும் திருமண மண்டபத்தை விரிவாக்கம் செய்தும் வணிக வளாகத்தை புதுப்பித்தும் மாதந்தோறும் 2 லட்சம் ரூபாய் வருவாய் கிடைக்க நடவடிக்கைகள் எடுத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடந்த கூட்டத்தில் புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்க ஒரு தரப்பினர் கூறியபோது பிரச்சனை எழுந்துள்ளது. பழைய நிர்வாகிகளை தவிர்த்து விதிமுறைகளை மீறி மற்றொரு தரப்பினர் புதிய நிர்வாகிகளாக நாகராஜன், செந்தில் பாண்டி, முத்துக்குமார் ஆகியோரை தேர்வு செய்ததாகவும், பெட்டக சாவி பழைய நிர்வாகத்திடம் இருக்கும்போது புதிய நிர்வாகிகள் கோவில் பெட்டகத்தை திண்டுக்கல்லில் இருந்து ஆள் வைத்து உடைத்து அதிலிருந்து ஆவணங்கள், நகைகளை எடுத்துச் சென்றதாகவும் அண்ணாமலை தரப்பினர் போலீசில் புகார் அளித்தனர். திருப்பத்தூரைச் சேர்ந்த சுரேஷ், நாகராஜன், செந்தில் பாண்டி, முத்துக்குமார், சரவணன், செந்தில் நாராயணன் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. போலி ஆவணங்கள் மூலமாக புதிய நிர்வாகம் அமைத்தது. கோவில் நிர்வாகத்தில் அரசியல் தலையீடு ஏற்பட்டு மிரட்டுவதாக ஒரு தரப்பினர் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பிட்ட சமூக மக்களின் நலனுக்காக செயல்பட்டு வந்த சங்கம் தற்போது இரு தரப்பினரிடையே ஏற்பட்டுள்ள ஈகோ பிரச்சனையால் சங்க அலுவலகம், கோவில் நிர்வாகம், வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளது.
2012லேருந்து கிட்டத்தட்ட 10 வருஷமாக நான் தலைவராக இருக்கேன். தலைவராக இருந்து எங்களுடைய உறவுமுறைக்கு வந்து நல்ல விதமாக நிறைய தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றி நிறைய கல்யாண மண்டபம், மற்றபடி கும்பாபிஷேகம், இந்த மாதிரி சிறந்த முறையில் நாங்கள் வந்து எங்களுடைய நிர்வாகம் வந்து செஞ்சிகிட்டு இருக்கு. அதில் இடையில என்னன்னா, சிலர் வந்து கலட்டா பண்ணி அதை வந்து கேப்சர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்து கலட்டா பண்ணிட்டு பிரச்சனைகளை உண்டு பண்ணி கைப்பற்றுற மாதிரி வந்து இப்போ சமீபத்தில் என்னன்னா, அந்த பூட்டை உடைச்சி, லாக்கர் பூட்டை, கோயிலில் உள்ள லாக்கர் பூட்டை உடைச்சி அதில் உள்ள தங்க வெள்ளி நகைகள்லாம் எடுத்துட்டாங்க. அது எங்கே இருக்குது, என்ன இருக்குன்னே தெரியல. அதில் வந்து முக்கியமான தஸ்தாவேஜ், பத்திரங்கள் இதெல்லாம் இருக்குது. சாவி எங்ககிட்ட இருக்கு.
எங்களுக்கு வந்து பதவி காலம் 2016 அடுத்த வருஷம் 4 மாதம் வரைக்கும் இருக்கு, இந்த டைம் இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலை இப்போ உங்களுடைய மண்டபத்தில் வந்து மண்டபம் சுடுகாடு இதுல எல்லாம் மாசம் வருமானம் வந்து 10 லட்ச ரூபாய்க்கு மேல வருமானம் வருது. வெறும் 5000 ரூபாய் இருந்தது, இப்ப 10 லட்ச ரூபாய் வருமானம் வருது. இந்த மாதிரி சூழ்நிலையில உள்ள உடைச்சு தங்கம், நகை, வைரம், வேலு என்னென்ன இருக்குன்னு எங்களுக்கே தெரியல. எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க. சாவி எங்ககிட்ட இருக்கு, ஆனா எப்படி உடைச்சாங்கன்னு தெரியல. இப்ப வருமானம் நிறைய வருதுன்னு சொல்லும் போது தானே வந்து உள்ள வர்றாங்க. வருமானம் எல்லாருக்கும் வர மாட்டாங்கல்ல, வருமானம் நிறைய வரும்போது உள்ள வர்றாங்க. இப்ப வந்து யாரு உடைச்சாங்கன்னா அவங்களுக்கு தெரியும், திருப்பத்தூர் முழுசும் எல்லாத்துக்கும் தெரியும் யாரு உடைச்சாங்க, யார் யார் உடைச்சாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். போலீஸ் வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. 2 மாசம் ஆச்சு. 2 மாசம் எந்த நடவடிக்கை எடுக்க கிடையாது. எங்களை கேட்டா சரி, நாங்கள் கட்சியில இருக்கோம், எங்களுக்கு நாங்கள் இதுல எங்களுக்கு பெரிய பொறுப்பு இருக்கு, நாங்கள் வந்து மாசம் மாசம் காசு கொடுக்குறோம், எங்களை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு பேசுறாங்க. அப்ப நாங்கள் எப்படி பேசுறோம் சார்? நாங்கள் ஆர்எஸ்ல இருக்கிற கேட்டா ஆர்எஸ்ல இருக்கிறேங்கிறாரு, நான் பிஜேபியில் இருக்கிறேன் நானு அப்படின்னு சொன்னா நாங்கள் என்ன செய்ய முடியும்? நாங்கள் எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது.
இது தொடர்பாக புதிதாக தேர்வான நிர்வாகிகளிடம் விளக்கம் கேட்டபோது ஏற்கனவே பொறுப்பில் இருந்த அண்ணாமலை தரப்பினர் வெளிநாட்டில் கோவில் கட்ட நிதி திரட்டியதில் முறைகேடு செய்துள்ளதாகவும் வருவாய் முறைகேடு செய்திருப்பதாகவும் வரவு செலவுகளை முறையாக ஒப்படைக்கவில்லை என்றும் தொடர்ந்து பதவி ஆசையில் பிரச்சினை குற்றம் சாட்டுகின்றனர். கோடிக்கணக்கில் சொத்துக்கள் இருக்கும் சங்கத்தில் பதவி ஆசை, கௌரவம், நிதி முறைகேடு போன்றவற்றால் இருதரப்பினரிடையே பிரச்சினை பூதாகரமாக மாறி வருகிறது. பெரும் அசம்பாவிதம் நடக்கும் முன்பு அரசு அதிகாரிகள் முன்னிலையில் முறையாக தேர்தல் நடத்தி பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதே இந்த சங்க உறுப்பினர்களின் கோரிக்கையாக உள்ளது.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.